வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். உதவி பெறும் கல்லூரிகளில் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கும் ஊதியம் வழங்கக் கோரி மூட்டா சார்பில் உள்ளிருப்பு போராட்டம் நடந்தது. கல்லூரி மற்றும் பல்கலை ஆசிரியர்களுக்கான பல்கலைக்கழக ஊதியக்குழு பரிந்துரையை நிறைவேற்றும் வகையில் ஊதிய மாற்றத்திற்கான அரசாணையை தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிட்டது. அந்த அரசாணைப்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலை மற்றும் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு அமல்படுத்தப்பட்டது. நிலுவைத் தொகையும் வழங்கப்பட்டு விட்டது. அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு மட்டும் மாற்றப்பட்ட ஊதியம் வழங்கப்படவில்லை. பலமுறை கோரிக்கை விடுத்தும் ஊதியம் வழங்கப்படவில்லை. உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு நியாயமான சட்டப்படியான ஊதியம் வழங்க கோரி பல்வேறு கல்லூரிகளில் மூட்டா சார்பில் உள்ளிருப்பு போராட்டம் நடந்தது. இதில் திரளானோர் பங்கேற்றனர். ஊதியம் கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்றும் மூட்டா தெரிவித்துள்ளது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.